இல்லை, இந்த குண்டு ஓரளவுக்கு கிடக்கும். இந்த குண்டு எனக்கு தெரியும் ஓரளவுக்கு ரொம்ப குடிக்காது. இந்த கீ குண்டுலாம் கொஞ்சம் குடிக்க தெரிஞ்சிங்க. சீசன்லேயே குடிச்சு போடுவேன். பசி நல்லா தண்ணி பாய்ச்சி இருக்கும் போதே குடிச்சு போடுவேன். இப்போ தண்ணி இல்லாத நேரம்.
ரெண்டு ஓடுதா?
ஆ ரெண்டு ஓடுதாம்மா.
பண்ண கடை போலையா?
பெருகிட்டேன், போய் சாப்பிட்டு வந்துடுவோம். அதுக்குன்னு
சரிப்பா, நான் வண்டியை தடுத்து தான் கொண்டு வரணுமா?
வாழ்க வளமுடன். நேர்மையார்.
ஆமாம்,
நம்ம விவசாயம் நிறைந்த பகுதி நம்ம பெருமாள்பட்டியில் நாற்று என்ன போட்டு இன்றைக்கி நாற்பது நாள் ஆச்சு.
ஒரு ஏற்ற சத்தம் வந்து.
மழை எதிர்பார்த்துக்கே இருந்தோம், மழை வரல. இருந்தாலும் விவசாயத்தை நம்ம ந நட ஆரம்பிச்சிட்டோம். ஏனென்றால் இந்த விவசாயம் வந்து நமக்கு ஒரு நேரம் அள்ளியும் தரும், ஒரு நேரம் நம்ம தூக்கி படுக்க போட்டோம். வேறு வழி இல்லை. ஏன்னா நாற்று போட்டாச்சு, தண்ணி பற்றாக்குறை தான். இன்றைக்கி நாற்று பிடுங்குறாங்க நடுறதுக்கு. நம்ம வந்து செய்கிற வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும்பாங்க அந்த காலத்தில் பெரியவங்க. எப்பா இந்த இயற்கையை நம்பி யாரும் கெட்டவங்க இல்லை. நம்ம செய்ய வேண்டிய செஞ்சுக்கிட்டே இருப்போம். அந்த கடவுளை நம்மளை வந்து கைவிட மாட்டாருவாங்க. அந்த இயற்கையை நம்பி நாங்கள் நடுறோம். இன்னும் இது நடுறோம் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் அம்மா தாய்மார்கள் வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் தெரியும். தொழி, இந்த தொழியை பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஃபுல்லாக நாற்று ரெண்டு ரகம் மூணு ரகம் போட்டிருக்கோம். போட்டு இன்றைக்கி தான் வந்து பிடுங்குறாங்க. நடுறதுக்கு வந்து நாற்பதாயிரம் ரூபா கேட்டிருக்காங்க. இன்றைக்கி நாற்று போட்டுடலாம், அடிச்சிடலாம். இன்றைக்கி நடுறதுக்கு தான் இன்றைக்கி கூலி கூட குறையா போய்கிட்டே இருக்குது. இன்றைக்கி விவசாயத்தில் வந்து விவசாயம் நம்ம என்ன தான் இன்றைக்கி சொல்கிற உரம் எல்லாமே அவங்க சொல்கிறதுக்கு வாங்கிட்டு வந்துடுறோம். ஆனால் நம்ம விலையை வச்சு கொண்டு போகிற மோச விலையை நம்ம சொல்ல முடியுதா? அவங்க என்ன விலை போடுறாங்களோ அந்த விலையை தான் நம்ம கை நீட்டி நின்று கையெட்டி நின்று ஒரு கூலி மாரி அந்த விலையை நம்ம வாங்கிட்டு வர வேண்டியிருக்கு. விளைய வைக்கிற சம்சாரிக்கு விளைய வைக்க சுதந்திரமெல்லாம் போச்சு இந்த தமிழ்நாட்டில், நம்ம நாட்டில். இன்றைக்கி விவசாயத்தை விட விவசாயம் பண்ணுறவங்கள விட இதில் வந்து வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்க தான் நல்லா சம்பாதிக்கிறாங்க. கூலி தொழிலாளிகள் என்றைக்குமே கூலி செஞ்சு தான் இருக்காங்க. வறுமை கோட்டில் இருக்கவங்க கீழே வறுமையாக தான் இருக்காங்க. செழும்பாக இருக்கிறவங்க வியாபாரிகள் தான் இன்றைக்கி நல்லா சம்பாதித்து கொண்டு எல்லாம் இருக்க போகிறாங்கன்னா நம்ம இன்றைக்கி விவசாயிகள் வந்து எங்களுக்கு வந்து இதில் வந்து விளைஞ்சி விளவெடுத்தாத்தான் எங்களுக்கு லாபம். இல்லை என்றால் ரொம்ப கஷ்டம்தான். நடவு கூலி, பிடுங்கூலி எல்லாம் கணக்கு பண்ணி இந்த உரம் எல்லாம் கணக்கு பார்த்தோம்டா போன டைம்லாம் விலையும் இல்லாமல் போச்சு. இந்த வட்டமாச்சு விலை கிடைக்குமான்னு தெரியல. ஏன்டா நடவு எப்பயுமே எல்லாம் அந்த இந்நேரம் எங்கள் சுற்றி எல்லா ஊர்லேயும் நட்டிருப்பாங்க.
நடலை நிறைய நடலை. அரிசி இருபத்தஞ்சி ரூபா சிப்பம் வாங்கினோம்னா ரெண்டாயிரம் விற்கிது. எங்கள் மூடை கொண்டு போனோம்னா வெறும் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறுன்றாங்க. எண்பத்தி மூணு கிலோ ஒரு மூடை வெயிட்டு. இருந்தாலும் விவசாயத்தை நம்பி விவசாயத்தை நம்பிடவும் இல்லை. இன்றைக்கி ரியல் ரியல் எஸ்டேட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா செழிப்பாக இருக்குது. எங்கள் விவசாயம் மட்டும்தான் ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையில். அவங்கள எடுத்துக்கிருக்கேன். விவசாயம் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க நல்லா இருக்காங்க, கடை தொழில் பண்ணுறவங்க நல்லா இருக்காங்க. விவசாயம் பண்ணுறவங்க மட்டும் இன்னும் அதே கஷ்டத்துலேயே இன்னும் இருக்கான். விவசாயம் வந்து ஒரு லாட்டு சீட்டு மாரி. எங்களுக்கு திடீர்னு விலை விற்றா நல்லா நாங்கள் வந்து ஏதோ வாங்கின அந்த நெல் விளையங்குள்ளியுமே வீட்டில் இருக்க சட்டி கிட்டி நகைகளை அடகு வச்சுருவோம். ஏன்டா அவ்வளோ தூரத்துக்கு உரங்கிற வாங்கணும்னு எல்லாம் போட்டுருவோம். அதே வந்து நெல் விளைஞ்சி ஒரு விலை கிடச்சிட்டா திருப்பி விடுவோம், இல்லைன்னா அதை அப்படியே விட்டுருவோம். வேறு வழி கிடையாது. என்ன செய்யறது? இந்த விவசாயம் தான் எங்களுக்கு வந்து காப்பாற்றணும். நம்ம பெ பெருமாள் வீட்டில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஐம்பது பேருக்கு வேலை வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நம்ம கிராமம் ஒரு சின்ன கிராமம் தான். ஆனால் டெய்லி ஒரு ஐம்பது தொழிலாளிகளுக்கு, விவசாயிகளுக்கு, கூலி தொழிலாளிக்கு டெய்லி வேலை கொடுக்குற கிராமமாக இருக்குது எங்கள் கிராமம். அவ்வளோ தூரத்துக்கு ஒரு பசுமை நிறைந்த கிராமம். இந்த அம்மாங்க பார்த்தீங்கன்னா கண்ணாவெட்டி இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு எங்கள் ஏரியாவிலே வேலை இருக்கும் உங்களுக்கு. நடவு நல்லா நடுவாங்க. அவங்களே நாற்று பிடுங்கி பாவி நட்டுருவாங்க.